வணக்கம், என் பெயர் குழந்தைராஜ். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கல்குளம் தாலுகாவில் சரவூர்லேருந்து பேசுகிறோம். இங்கே இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். மட்டி, செந்தொழுவன், யாத்தன், வெள்ளத்தொழுவை, ரொபஸ்டா, பாளையங்கோட்டை, ரசவேலி இப்படி எல்லா வகை வாழைகளும் நிற்கின்றன. மாமரம், பலாமரமும் வச்சுருக்கோம். மாமரத்தில் கிளிமுக்கு, சப்பட்டா, நீலம், ஒட்டு மாவு இதெல்லாம் நிற்கிறது. எங்கள் தோட்டத்தில் பலா மரங்கள் நூற்றுக்கு மேலே நிற்குது பழங்கன்று. அதில் முப்பது வகை முப்பது பலா மரம் வந்து எங்களுக்கு இப்போ பயன் தந்துட்டுருக்கு. அதில் மூணு நாலு வெரைட்டி வச்சுருக்கோம். நான் இதுக்கு முன்னால் ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாலஞ்சு வருஷமாட்டு இப்போ ஆர்கானிக் தோட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். பழங்கள் சாப்பிட்டு போகும்போது அதில் ஆர்கானிக்கு இல்லாமல் சும்மா அந்த உடம்புக்கு ஆரோக்கியமாக இல்லாத உணவுகள் தான் கிடச்சிட்டு இருந்து, அதனால் நாங்கள் ஆர்கானிக் டைப்பில் ப பண்ணணும், இயற்கை விவசாயம் தான் நமக்கு மக்களுக்கு நல்லது என்ற கண்ணோட்டத்தை தான் நாங்கள் இதை கொண்டு வந்தோம். நம்ம தோட்டத்தில் மாப்பழம் இல்லாமல் ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாளி, நாவல், அத்தி, மாதுளை, ஸ்டார் ஃப்ரூட் அப்படி என்ன வெரைட்டியாக நாங்கள் வச்சுருக்கோம். நம்ம தோட்டத்தில் இது எல்லாமே கிழங்கு வகைகள் பயிரிட்டிருக்கோம். டிராகன் ஃப்ரூட் வச்சுருக்கோம், எலுமிச்சை, இஞ்சி இதெல்லாம் பயிரிட்டுருக்கோம். தென்னை மரம் ஒரு நூற்றி ஐம்பது தென்னை மரம் தென்னைகள் நிற்குது. இப்போ மர வகைகளில் பிற்காலம் நமக்கு இன்கம் வரதுக்காக செம்மரம், சந்தன மரம், தேக்கு, வேம்பு இப்படி மர வகைகளையும் நட்டு பயிரிட்டு வர வருகிறோம். தோட்டத்துக்கு இயற்கையான சாணி உரம், பஞ்சகாவியம், மீன் அமிலம், மற்றபடி அக்ரிகல்ச்சர்லேருந்து கிடைக்கக்கூடிய உரங்களை, இயற்கையான உரங்களை மட்டும் நாங்கள் இதுக்கு கொடுத்துட்ருக்கோம். முதல் வாழை எல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி வெட்டி இது பண்ணிட்டோம். நாங்கள் ஒவ்வொரு கடைகளில் போய் கேட்டு பார்த்தோம். அது நார்மல் மார்க்கெட்டிங் ரேட்டு தான் நமக்கு வர கிடைக்க தருவாங்க. அதனால் ஒரு நல்ல வருமானம் வரணுன்னாக்கி இந்த தேக்கு, சந்தனம், செம்மரம், வேம்பு, பூவரசு இதெல்லாம் கொஞ்சம் நட்டு நட்டு கொண்டு வந்துட்டுருக்கோம். ஃப்யூச்சரில் நல்ல வருமானம் வரும்னு நம்பிக்கையோட. ஆரம்ப காலத்தில் மக்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள காலத்தில் வருமானம் நிறையா வர்றதுக்காக கெமிக்கல் ஆட் பண்ணி விவசாயம் பண்ணுறாங்க. சந்தன மரம், தேக்கு மரம், செம்மரம், பூவரசு மரம் இப்படி மரங்களை வளர்க்க வழியாட்டு நம்ம கொஞ்சம் நம்ம வருமானத்தை கூட்டிடலாம். முக்கனினாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது மாப்பலா வாழை. அதற்கான நிகழ்ச்சி வந்து புதுக்கோட்டையில் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடத்த இருக்கிறாங்க. அதுக்கு விவசாய இயற்கையான விவசாயி மக்கள் எல்லாரும் வந்து கலந்துடுறாங்க, சயின்டிஸ்ட்டும் வராங்க. நம்ம வருமானம் பெருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க நமக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க. இயற்கையாக எப்படி விவசாயம் பண்ணால் நமக்கு எப்படி வருமானம் பெருகும், அந்த வகையான சந்தேகங்கள் எதுனாலும் அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. அதை அதற்கு எல்லாரும் வந்து ஆலோசனை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.